டாக்டர், எனக்கு அடிக்கடி நெஞ்சு கரிச்சிட்டே இருக்குது, ஏப்ப ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல, அங்கங்கே லாக் ஆகுது, ஷோல்டர் பெயின் வருது, நெக் பெயின் வருது, இடுப்பு பிடிக்குது, வாய்வு தொல்லைனால ரொம்ப அவதிப்பட்டுட்டே இருக்கேன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்றைக்கி இருந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி நெஞ்சு கரிச்சிட்டே இருக்குது, ஏப்பம் வர மாட்டேங்குது, ரொம்ப இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு வைத்திய முறை, அந்த காலத்து சில வைத்திய முறைகள், காலையில் இஞ்சி, கடும்புகள் சுக்கு, இரவு கடுக்காய், இது மூன்றையும் சாப்பிட்டா எந்த நோயும் வராது என்று சித்தர்கள் சொன்ன வழிமுறைப்படி காலையில் கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு எடுத்துட்டு அதில் வச்சு ஜூஸ் எடுத்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, வாயு தொந்தரவு வராது. இல்லைன்னா சுக்கு பொடி சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுடுதண்ணியில் கலக்கி ஒரு கஷாயம் மாதிரி சுக்கு டீயாக வச்சு கூட குடிங்க, அற்புதமாக இருக்கும், உங்களை வாயு தொல்லை வராது. இல்லைன்னா நைட்டில் கடுக்காய் இப்படி ஒரு டீஸ்பூன் தண்ணியில் கலந்து எடுத்துனால மோஷன் நல்லா ஃப்ரீ ஆகிடும், வாயு அண்டப்படாது, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு நேரமே இல்லை டாக்டர் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஜீரக தண்ணியாச்சும் வச்சு குடிங்க, அதுவே நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல குணமாகும். நன்றி, வணக்கம்.